ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 23வது நாள் ஆரம்பமாயிடுச்சு. இன்னும் நமக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம வந்து ஃபுல் பாடிக்கான ஒர்க் அவுட், ரொம்ப ஹெவியான ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஃபுல் ஜம்பிங்காக தான் இருக்கும். இன்னைக்கு 5 இல்லைன்னா 4 ஒர்க் அவுட். நீங்கள் நான் 5 ஒர்க் அவுட் போடுறேன், உங்களால் முடிஞ்சால் 5 பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா 4 ஒர்க் அவுட் பண்ணுங்கள். வார்ம் அப் பண்ணிக்கோங்க. வார்ம் அப் பண்ணிவிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணணும். இது வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். வந்து 15 டைம் பண்ணுங்க. 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட்டும் அதே மாதிரி தான் ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இப்படி பண்ணிட்டு இப்படி கால் இங்கே டச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணணும், ஜம்ப் பண்ணுற மாதிரி பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்லோவாக பண்ணுங்க, அப்படி போக போக நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க. ஓகே, இது வந்து 10 டைம் பண்ணால் போதும். ஏன்னா டபுள் ஒர்க் அவுட்டாக பண்ணுறதால 10 டைம் 3 இல்லைன்னா 4 செட். இது வந்து 60 செகண்ட் பிரேக் விட்டு நீங்கள் நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். மூணாவது ஒர்க் அவுட்டு நீங்கள் வந்து 60 செகண்ட் பிரேக் விட்டு தான் நீங்கள் இந்த ஜம்ப் பண்ணுற ஒர்க் அவுட்லாம் பண்ணணும்.
மூணாவது ஒர்க் அவுட் பண்ணுவோம்.
உங்களை 30 செகண்ட். அடுத்த ஒர்க் அவுட் பாருங்கள். இந்த மாதிரி இடுப்பில் கை வச்சுக்கோங்க. இப்படி ஜம்ப் பண்ணணும். இப்படி ஜம்ப் பண்ணும்போது ஒரு கை கீழே டச் பண்ணி மறுபடியும் இது வந்து 10 இல்லைன்னா 15 டைம் முடிஞ்சால் பண்ணுங்க. முடியலன்னா நீங்கள் 10 டைம், 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஒர்க் அவுட்டுக்கும் பிரேக் விட்டு நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா அது மூச்சு வாங்கும். அதான் மூச்சு வாங்குறதுக்காக தண்ணி நிறைய குடிக்க வேணாம். தண்ணி தாகம் அடிச்சுன்னா கொஞ்சமாக குடிங்க. ஓகே, நாலாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். நாலாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஜம்பிங் ஒர்க் பண்ணுறோம். நீங்கள் வந்து 20 தான் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுங்கள், 25 பண்ணுங்கள். நான் வந்து ஒரு 50 பண்ணுவேன். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுங்கள். 3 இல்லைன்னா 4 செட் பண்ணணும். ஓகே, 25 டைம் பண்ணுங்கள். 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிக்கோங்க. Okay, last final workout பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ளோரில் தான் பண்ணுறோம். இது வந்து நம்ம ஆர்ம் ஸ்டாண்டிங் பிளாங்க்ல நின்றுட்டு இப்படி கால் இருக்குல்ல, கால் ஓப்பன் ஆகும்போது ஷோல்டர் டச் பண்ணணும். இது வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணணும். 15 டைம் பண்ணுங்கள். 3 இல்லைன்னா ஒரு செட் பண்ணிக்கோங்க. ஒரு கோட் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. காலுக்கு மெயினாக ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஷோல்டருக்குலாம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெச் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் வந்து ஃபுல் பாடிக்கும் ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நாளைக்கு ஒரு கோட் பார்க்கலாம். பாய்.